ம். வணக்கம் வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம், வணக்கம். இந்த மாரி மாசம் மாசம் நானு திருவண்ணாமலைக்கு மலை சுத்த வருவேன். பேரு வம்சி கிருஷ்ணன்னு திண்டிவனத்துலருந்து வரேன்.
வம்சி கிருஷ்ணன், அற்புதமான பெயர்.
வம்சி கிருஷ்ணன் கிருஷ்ணன் தான் எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அதனால கிருஷ்ணன் சொல்றேன். ஆ அந்த மாரி இ இந்த இந்த ஸ்தலத்தோட தல வரலாறும் சரி, இந்த ஸ்தலத்தோட இந்த அமைஞ்ச அந்த ஒரு இடமும் சரி, அதுக்கான முழு வந்து எனக்கு தெரியாது. அந்த முழு மூல கதைகள்லாம் பத்தி எனக்கு தெரியாது. ஆதி கதைகள்லாம். ஆனா வரேன், மலை சுத்திட்டு போறேன். ஆனா அத பத்தி ஒரு தெளிவான விளக்கம் குடுத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லது.
திரு அண்ணாமலை அடியார்களை எல்லாம் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு அற்புதமான திருத்தலம் அப்படின்னாலே நம்ம திருவண்ணாமலை சொல்லலாம். வா என்று அழைக்கும் மலை திருவண்ணாமலை, காந்தமலை, செங்கதிர்களை சிவப்பு கதிர்களை எல்லாம் வெளிவிடக்கூடிய அற்புதமான மலை திருவண்ணாமலை. ஒவ்வொரு பௌர்ணமி மட்டும் அல்லாமல் அனைத்து நாட்களிலுமே நம்ம கிரிவலம் வரலாம். இந்த நாள் தான் அப்படின்னு எல்லாம் இல்லாம எல்லா நாளுமே வரலாம். இங்க ஏதாவது ஒரு மனசு சரியில்லை, எனக்கு எந்த ஒரு காரியம் எடுத்து நடக்கல, இப்படி இருக்கு, குடும்பத்துல பல பிரச்சனை பல குழப்பங்கள் எனக்கு இருக்கு, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேற்றுப்பாடு இல்ல, குழந்தை இல்ல, இல்ல கல்யாணம் ஆகல, கல்யாணம் ஆயிட்டு ஆகிற மாதிரி இருந்தாலும் கூட தடைப்பட்டுட்டே இருக்கு திருமணம், இந்த மாதிரி எந்த ஒரு காரணம் நம்மளுக்கு வேணும் நடக்கணும் நம்ம அப்படி நினைச்சோம்னா ஒரே ஒரு தடவை இருந்த இடத்திலேயே நினைக்க முக்தி தரக்கூடிய தலம்னா திருவண்ணாமலை. நாம என்னதான் நம்ம இடத்துல இருந்து நாம நினைச்சு நம்ம முக்தி கிடைக்கணும் நம்ம நினைச்சாலும் இந்த இடத்துல நம்முடைய காலடி பட்டு அண்ணாமலையார நம்ம சேவிச்சுட்டு போனோம்னா நினைச்சது கண்டிப்பா நடக்கும். ஏன்னா அவ்வளவு ஒரு புதையல் இருக்கக்கூடிய இடம் திருவண்ணாமலைன்னு சொல்லலாம். நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அற்புதமான புதையலை எல்லாம் வெளிக்கொண்டு வரக்கூடிய ஸ்தலம். நான் யாரு, நான் எதுக்காக இந்த பூமியில பிறந்திருக்கேன், எதுக்காக, என்ன காரணம், என்ன நோக்கம், எதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கோம், நீங்க எதுக்காக இங்க வர்றீங்கிற அந்த விஷயத்த உங்களுக்குள்ள இருந்து வெளிக்கொண்டு வரக்கூடிய மிக முக்கியமான இடம்னு நம்ம சொல்லக்கூடியது திருவண்ணாமலை.
ஆ. ம்.
இந்த திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நாம இது எனக்கு கிடைக்கலன்னு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது, எல்லாமே கிடைச்சிருக்கு. நம்ம பெரிய ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்போம், மனசு சங்கடத்துல வருத்தத்துல எத்தனையோ பிரச்சனைகளோட கண்ணீரோட நம்ம இங்க வந்திருப்போம்.
ஆமா. சரி.
அந்த கண்ணீரை நாம துடைக்கக்கூடிய இடமா இந்த இடம் இருக்கு.
ஆ சரி.
நீங்க ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு வேலை வேணும், நம்ம வேலை அப்படிங்கிறது நம்ம சொந்த வியாபாரம் பண்ணியிருப்போம், தொழில நஷ்டமா இருந்திருக்கும்.
ஆமா. ஆமா.
ஏன் அந்த நஷ்டம் ஏற்பட்டிருக்கு, எதனால?
ஆமா.
உங்களுக்கு நடக்கக்கூடிய மகா திசை சரியில்லாம இருக்கலாம்.
எஸ் ஆமா.
அது சரியில்லாம இருக்கும் பொழுது இதை சரி செய்யக்கூடிய பவர் நம்ம அண்ணாமலையாருக்கு தான் இருக்கு, வேற யாருக்கும் கிடையாது.
ஆமா. ஆ சரி.
நம்ம அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை தாய் அம்மனுக்கு மட்டுமே இருக்கு.
ஆ.
நம்முடைய விதியை மாற்றி எழுதக்கூடிய அற்புதமான சக்தி படைத்த தெய்வம் அப்படின்னு சொல்லலாம்.
ஆ.
யாரு?
அண்ணாமலையார்.
நம்ம அண்ணாமலையார்.
ஆ, நம்ம அண்ணா.
நாம எந்த அளவுக்கு அவரை நோக்கி அடியெடுத்து வைக்கிறோமோ அந்த அளவுக்கு அவர் நம்ம கிட்ட அன்பை செலுத்துவார்.
ஆ. அன்பு
அவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறது பணம், காசு, பதவி, பொருள், சுகம் எதையும் எதிர்பார்க்கிறது இல்லை.
ஆ.
எதிர்பார்க்கக்கூடிய ஒரே விஷயம் என்ன தெரியுமா? உண்மையான பக்தி, உண்மையான அன்பு, உண்மையான அந்த லவ்வபிள தான் அவர் எதிர்பார்க்கிறார். அதை நாம் அவர்கள் அவர்கிட்ட நாம வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நாம அவர்கிட்ட காமிக்கும் போது அவர் நம்ம கிட்ட நம்ம கூட ஒன்றி இருப்பார், நம்ம மேல அன்பு செலுத்துவார்.
ஆ.
அவருக்கு வந்து அடியார் இவர் பணக்காரன், இவன் ஏழை, இவன் இருக்கப்பட்டவன் அப்படியெல்லாம் அவருக்கு எதுவுமே கிடையாது. எல்லாரும் ஒண்ணு அண்ணாமலையாரை பொறுத்த வரைக்கும்
பொது. எல்லாரும் பொது. ஆ, எல்லாரும்.
அனைவருக்குமானவர், அனைவரையுமே அரவணைச்சு செல்லக்கூடிய அற்புதமானவர் திருவண்ணாமலை. நினைக்க நினைக்க அப்படியே மனசுக்குள்ள ஒரு அந்த ஒரு சந்தோஷம், ஒரு பூரிப்பு எல்லாருக்குமே. அதனால நீங்க தொடர்ந்து அண்ணாமலையார் தரிசனம் பண்ணிட்டு இருங்க, நிச்சயமா உங்க மனக்குழப்பம் எல்லாம் தீரும்.
இன்னொரு ச ஆ, இன்னொரு சந்தேகங்க. இப்போ கிரிவலம் வர்றப்போ, அ தனியா வந்தா ஒரு பலன் கிடைக்குமா? இல்ல ஒரு நாலு பேர், அஞ்சு பேரோட கூட்டா வந்தா பலன் கிடைக்குமா? ஏன்னா நெறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, தனியா வர்றப்போ நம்மளுக்கு ஒரு தெளிவான சிந்தனை இருக்கும். ஒரு க கவனம் அதே மேல இருக்கும். கூட்டா வந்தா பேசிட்டு இருக்கிறப்போ நம்மளுக்கு அ சிந்தனைகள் மாறும் மாறுபடும்.
சிந்தனைகள் மாறுபடும். நீங்க தனியா வருவது மிக மிக உத்தமம்.
உத்தமம்.
எப்படி அப்படின்னா, நீங்க தனியா வரும் பொழுது உங்களுடைய மனமானது ஒருநிலைப்படும்.
ஆ. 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 ஒரு ஆமா.
உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லா ஒரே இடத்துலதான் இருக்கும்.
ஒரே இடத்துல இருக்கும்.
என்ன நோக்கத்துக்காக நம்ம வரோம், நமக்கு என்ன வேணும், அப்ப நம்மளுடைய கவனம் சிதறாது, எண்ணங்கள் அலைபாயாது.
ஆமா. வந்திருக்கோமா. ஆமா. சிதறாது. அது ஆம், ஆமா.
குறிப்பா தம்பதி சமேதரா வரும் பொழுது அவங்களுக்கு நினைச்ச விஷயங்கள், நினைச்ச காரியங்கள் கண்டிப்பா நடக்கும்.
ஆ. கண்டிப்பா நடக்கும்.
திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தம்பதி சமேதரா கிரிவலம் யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் அற்புதமான பலன்கள் கிடைக்கும், மாற்றங்கள் நடக்கும்.
ஆ. ஆ.
திருமணம் ஆகாம நீங்க தனியா வரும் பொழுது விரைவில் திருமணம் நடக்கும். உங்களுடைய மனக்குறைகள் நிச்சயமா தீரும்.
ஆ. சரி.
எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் கூட அதை வந்து சரி செய்யக்கூடிய பவர் நம்ம அண்ணாமலையார்கிட்ட இருக்கு.
ஆ. அண்ணாமலையார்.
அதனால நிறைய பேர் கூட்டு சேர்ந்து வந்தாலும் கூட அடியார்கள் கூட்டம், திருக்கூட்டம், இந்த மாதிரி நிறைய பேர் சேர்ந்து வரும் பொழுது நிறைய பேர் நிறைய பக்கம் இருந்து வர்றாங்க இல்லைங்களா?
சரி. ஆமா.
அப்போ ஒன்னா ஒரு அஞ்சு பேரு, பத்து பேரு, நாலு பேரு இப்படி வருவாங்க. அப்படி வரும் பொழுது சேர்ந்து வரும்போது அவங்களுக்கு ஒரு மிக சிறப்பான ஒரு விஷயம்னு என்னன்னு சொல்லனா, ஒரு இடத்துல தங்குவாங்க. காலையில இருந்து நைட் வருவாங்க, நைட்டு வருவாங்க, பகல்ல வருவாங்க. சிவபுராணம் பாடிட்டே வருவாங்க, சிவபுராணம் பதிகம் படிச்சுட்டே வருவாங்க, திருவாசகம் படிச்சுட்டு வருவாங்க, ஐம்பத்தோரு பதிகமும் படிச்சுட்டு வருவாங்க.
ஆமா. திருவாசகம். ஆ. திருவாசகம். ஆமா. ஐம்பத்தொரு பதிகம்.
அப்போ அவங்க அந்த பாடல்கள் எல்லாம் படிச்சுட்டு வரும்போது, அந்த திருமுறைகளை எல்லாம் பாராயணம் பண்ணிட்டு வரும்போது ஆத்ம சுத்தி ஏற்பட்டு அந்த ஆத்மா புனிதமடையும்.
ஆ. ஆ.
அவங்களுக்கு மேலும் மேலும் தன்னுடைய ஆத்மாவானது புனிதமடையும்.
ம்.
அவங்க அப்படியே அந்த முகத்துல ஒரு தேஜஸ் இருக்கும். அவங்கள பார்க்கும்போது இன்னும் கொஞ்ச நேரம் அவங்கள பார்க்கலாம், இவங்க கிட்ட நம்ம பேச மாட்டோமா அப்படிங்கிற அந்த எண்ணத்தை அவங்களுக்கு அது கொண்டு வந்து கொடுக்கும். கூட்டா சேர்ந்து வரும்போது ஒருத்தர் பேசினாலும் இன்னொருத்தர் தெய்வ சிந்தனையோட போகும் பொழுது பேசுறவங்க பேச மாட்டாங்க, அமைதியா கூட வருவாங்க.
சரிங்க. அப்புறம் கடைசியா ஒரு சந்தேகம் என்னன்னா, இப்ப நம்ப அ கிரிவலம் வரோம்.
சொல்லுங்கம்மா.
இந்த கிரிவலம் வந்து சுத்தி முடிச்சுட்டு, ந நெறைய சமயம் நான் வந்து.